பழம்பெரும் நடிகை கே ஆர் விஜயாவை பிடித்திருந்தால் இந்த வீடியோவை லைக் செய்து கொள்ளவும். நடிகை கே ஆர் விஜயாவின் கணவர் சொந்தமா விமானம், கப்பல் என வைத்திருந்தாரா? இத்தனை தொழில் கவனித்தாரா? வாங்க வீடியோவை முழுமையாக காண்கலாம். நடிகை கே ஆர் விஜயா தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம் என பல மொழிகளில் 5 தலைமுறை நடிகர்களுடன் நடித்தவர் நடிகை கே ஆர் விஜயா ஆவார். இவர் 1963ஆம் ஆண்டு தனது நடிப்பை தொடங்கி இவர் இப்போது கிடைக்கும் படங்களில் நடிக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. படங்களை தாண்டி தமிழ், தெலுங்கு, மலையாளம் என 200க்கும் மேற்பட்ட சீரியல்களிலும் நடித்துள்ளார் என்பதும் சொல்லப்படுகிறது. மேலும் இவர் 1966ஆம் ஆண்டு சுதர்சன் வேலாயுதம் நாயர் என்பவரை திருமணம் செய்து கொண்டார். இவருக்கு ஹேமலதா என்ற ஒரு மகள் இருக்கிறார். ஆனால் வேலாயுதம் அவர்கள் மார்ச் 26ஆம் தேதி 2016ஆம் ஆண்டு உயிரிழந்தார் என்பதும் சொல்லப்படுகிறது. இவருக்கு சொந்தமான சுதர்சன் சிப்னர் நிதி நிறுவனம் சென்னை மற்றும் பெங்களூருவில் பல நட்சத்திர ஹோட்டலும் வேலாயுதம் நாயருக்கு இருந்துள்ளன. மேலும் சொந்தமான கப்பல், விமானமும் அவருக்கு இருந்துள்ளதாம். ஏராளமான தொழில் நிறுவனங்களை திறம்பட நடத்தியிருக்கிறார் இவர். மேலும் அவர் கணவர் இறந்த பின்பு அவர் நடத்தி வந்த தொழில் நிறுவனங்கள் அனைத்தையும் கே ஆர் விஜயா இப்பொழுது கவனித்துக் கொள்கிறார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. மேலும் இதுபோன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். நன்றி, வணக்கம்.